ஊழலின் மொத்த உருவம்தான் இந்த தேர்தல் பத்திரங்கள். அந்த தேர்தல் பத்திரங்கள் நாட்டில் இருக்குமேயானால் தேர்தல் பத்திரமாக இருக்காது. அப்போ ஃபிக்யூட்டிவ்ஸ்னு நாட்டு மக்களை ஏமாற்றி விட்டு இங்கிருந்து நிதி குற்றத்திற்காக வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றவர்கள் கூட உங்கள் உதவி இல்லாமல் அவர்கள் செல்லவில்லை. உங்களுக்கு உரிய உண்டியல் காணிக்கையை அளித்துவிட்டு தான் சென்றிருக்கிறார்கள் என்றால் நவீன ஊழலின் பிறப்பிடமாக இந்த எலக்டோரல் பாண்ட் என்று சொல்லக்கூடிய தேர்தல் பத்திரங்கள் மாறி இருக்கிறது. மீடியா எங்கே சென்று கொண்டிருக்கிறது? ஜனநாயகத்தின் நான்காவது தூண் நாய்களைப் போல நக்கி பிழைக்க துவங்கிவிட்டது. எனவே விளம்பரம் தருவார்கள் என்பதற்காக எல்லாவற்றையும் சீரணித்து விட்டு வெறும் விளம்பரத்தை மட்டுமே அவர்களுக்கு செய்தியாக இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் வாங்கக்கூடிய நுகர்வோர்களும் பாதிக்கப்படுறாங்க, விளைவிக்கிற விவசாயம் பாதிக்கிறான். ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கிற கார்பரேட் ஆதரவு கொள்கை தான் பாஜகவின் கொள்கை. வளங்கள் முழுவதும் கார்பரேட்டுகளுக்கும் அதானிக்கும் அம்பானிக்கும் அடகு வைத்தாயிற்று. நாடு கொள்ளை போய் கொண்டிருக்கிறது. நாளைக்கு நடந்து வந்தாலும் இதே நிலைமை தான் வரும். டிராக்டர்ல வர்றதுனால ஆணி வைக்கிறாங்க, நடந்து வந்தா என்ன ஆகும்? கண்ணி வெடியை வச்சாலும் வைப்பாங்க போல. 45,000 வழக்குகள் இருக்கு. விவசாயி மேல கார் விட்டு கொன்னது உங்க ஒன்றிய அமைச்சர், அவர் வீட்டு பையன். இன்னைக்கு வரலையும் அந்த ஒன்றிய அமைச்சர் பதவியில தான் இருக்கிறார். 2014ல இருந்து 2024 இந்த ஆண்டு வரை 1,00,474 விவசாயிகள் தற்கொலை செய்து இறந்து போயிருக்கிறார்கள். இதே காஷ்மீர் ஆப்பிளுக்கு கிடைக்கலையே, அதானி தானே அங்க போய் வாங்குறாரு மொத்த முகவராக. ஒரு கிலோ 38 ரூபாய்க்கு வாங்கி இங்க எவ்வளவு ஆப்பிள்?
250 ரூபா 300 ரூபா.
250 ரூபா 300 ரூபாய்க்கு வாங்குறோம். எனவேதான் அதானியை காப்பாற்ற வேண்டும். தான் ஆடாவிட்டால் தான் சதை ஆடும் என்பதை போல உறவை விட நெருக்கமான அந்த நட்புக்கு கார்பரேட் முதலாளிக்கு ஆதரவு தரக்கூடிய அந்த கொள்கையின் காரணமாகத்தான் இதுல எல்லாம் ஒரு ஆணியும் புடுங்காத நீங்க இப்போது வெள்ளை அறிக்கை வெளியிட்டு விட்டோம், இந்த 10 ஆண்டுகளில் தான் பொருளாதாரம் வளர்கிறதுனா சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டாரு, உங்களுடைய இது 1974 உள்ள அந்த வளர்ச்சி நிலையில் தான் இருக்கிறதே தவிர உங்கள் காலத்தில் பொருளாதாரம் சீரழிந்து இருக்கிறது, டிக்ளைன்டு என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்.
பழையசோறு.com. பழைய சோறு, கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ் மற்றும் டயபெட்டிஸ் உணவுகள் உங்கள் இல்லம் தேடி.
For franchisee call 8124845555.
வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
இந்தியாவின் முதுகெலும்பாக திகழக்கூடிய விவசாயிகள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியை நோக்கி பல லட்சம் விவசாயிகள் வந்து இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த போராட்டம் நடத்துபவர்கள் மீது இன்னைக்கு தீவிரவாதிகள் மாதிரி மத்திய அரசு தாக்குதல் நடத்துறதை நீங்க பார்த்துருப்பீங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது இதில் ஒரு சின்ன திருத்தம். இந்தியாவினுடைய முதுகெலும்பு விவசாயம். நீங்கள் அந்த முதுகெலும்பு உடைக்கிறது தானே மோடி அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது.
எனவே விவசாயிகள் தங்களுடைய கோரிக்கைகளை ஏற்கனவே 2020 அவர்கள் வைத்த அந்த கோரிக்கையை ஏற்ற அரசு அதை செய்ய தவறியது. எனவே அதை வலியுறுத்தி தான் இன்றைக்கு வந்தார்கள். ஏதோ தானாக வந்துவிடவில்லை, அது மீண்டும் நீங்கள் அமல்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் வர்றாங்க. அப்போ விவசாயிகள் வருகிற போது நீங்கள் கூட சொன்னீங்க தீவிரவாதிகள்னு. அப்படி இல்லை, எதிரி நாட்டவர்களைப் போல் பார்க்கப்படுகிறார்கள். சாலை முழுவதும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆணியை வைத்து அந்த இடத்துல அவங்க டிராக்டரில் வந்தால் அது பஞ்சர் ஆகணும், அவங்க உள்ளே நுழையக்கூடாது. சொந்த நாட்டில் சொந்த நாட்டினுடைய விவசாயிகள் ஒரு அணிவகுப்புக்கோ போராட்டத்துக்கோ, ஏன்னா போராடுகிற ஜனநாயக உரிமை என்பது part and parcel of our democracy. டிசன்ட்டுக்கும் மாற்று கருத்துக்கும் இடம் இருப்பதுதான் ஜனநாயகம். ஆனால் அந்த கருத்தை இருக்கக்கூடாது என்று நினைக்கிற ஒரு ஆட்சி எப்படி அதுக்கு அனுமதி கொடுக்கும்? எனவே தான் மத்திய படைகளை கொண்டு வந்து வைத்து ட்ரோன்கள் அதன் மூலம் கண்ணீர் குண்டுகளை போட்டது, இது மாதிரியான வேலைகள்லாம் செய்வாங்கன்னா அது எப்படி பயங்கரவாத தாக்குதல் அல்ல, இது எதிரி நாடுகளை சார்ந்தவர்களை தாக்குவதை போல இன்றைக்கு அந்த இடமே போர்க்களமாக காட்சியளிக்கிறது.
இந்த கண்ணீர் புகை கண்டு வீசுறது,
அவங்க வைக்கிற கோரிக்கை என்ன? நீங்க ஏற்றுக்கிட்டதான் எம்எஸ்பியை சட்டமாக்கணும். நீங்க பேச்சுவார்த்தையில் அதானே சொன்னீங்க. எம்எஸ்பிங்கிறது என்ன? வேளாண் விஞ்ஞானி சுவாமிநாதன் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில் சொன்னது, இடுபொருள், விவசாய வேலைக்கான செலவு, அதை காட்டிலும் ஒரு 50 விழுக்காடு அதிகமாக வைத்து மினிமம் சப்போர்ட்டிவ் பிரைஸ், குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்கணும் அப்படின்னு தான் அதை ஏற்றுக்கொண்டீர்கள்.
ஆதார விலை.
அதை சட்டமாக கேட்குறாங்க. அதில் என்ன இருக்கு? ஏற்றுக்கொண்டோன்னு நீங்கள் இன்ன வரையும் அமல்படுத்தலை. எனவே அது சட்டமாக இருந்தால் கூட அவங்க கோர்ட்டுக்கு போக முடியும், அமல்படுத்துவதற்கு முடியுங்கிற அந்த லாஜிக்கில் தான் இன்றைக்கு விவசாயிகள் தொடர்ந்து இந்த போராட்டத்தை வைக்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க? மோடி கா கேரண்டி அப்படின்ட்டு எல்லாம் விளம்பரம், எல்லா நாளிதழ்கள்லையும் விளம்பரம் வந்துகிட்டு இருக்கு. வருஷத்துக்கு 12,000 ரூபா பணம் கொடுக்குறேன். இந்த 12,000 ரூபா எந்த காலத்துக்கு, எப்படி இந்த காலத்தில் இடுபொருளுடைய விலை என்ன, அவங்களுக்கு என்ன கட்டுப்படி, கூலி விலை எவ்வளவு உயர்ந்திருக்கிறது, பூச்சி மருந்து விலை எத்தனை மடங்கு இந்த 4 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு, இதுக்கெல்லாம் என்ன தீர்வு, இதை பற்றியெல்லாம் கிஞ்சித்தும் கவலை கொள்ளாத ஒரு கருணையற்ற அரசாக மத்திய மோடி அரசு இருக்கிறது. எனவே தான் விவசாயிகள் போராட தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
இல்ல, விவசாயிகள் போது ஏன் சார் இவ்வளவு அடக்குமுறை? நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நீங்க சொல்ற மாதிரியே அண்டை நாட்டு மக்கள் மாதிரி இன்னைக்கு வந்து இவ்வளவு வந்து ட்ரோன் மூலியமா கண்ணீர் புகை கொண்டு வீசுறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ராட்சத அந்த பேரிகேடு வச்சு தடுக்கிறது, என்ன காரணம்? இப்ப இந்தியாவில வந்து நமக்குன்னு ஒரு உரிமை இருக்கு, போராட்டத்துக்கான உரிமை இருக்கு, நம்ம சட்டத்திலே இடம் இருக்கு. அப்படிங்கும்போது இவ்வளவு அடக்குமுறை தேவையா?
ஏன்னா கடந்த முறை விவசாயிகள் 750 பேருக்கு மேலே இறந்து போனாங்க. கடும் குளிரில் வந்து தீவிரமான போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். எவ்வளவோ அடக்குமுறைகள், எவ்வளவோ புறக்கணிப்புக்கு உள்ளானாலும் அதில் என்ன சொல்ல போனால் பயங்கரவாதிகள் ஊடுருவி விட்டார்கள் என்ற எல்லா சமூக விரோதிகளுக்கும், ஆனால் எந்த விதமான ஊடுருவலுக்கும் இடம் கொடுக்காமல் பொறுப்புணர்வோடு இந்த நூற்றாண்டில் நடந்த மிகச்சிறந்த போராட்டம்னு உலக பத்திரிகைகளே பாராட்டியது.
சமூக விரோதிகள் ஓடி விட்டாங்க.
இப்போ கூட பாருங்க, அவங்க எல்லாமே ஆயுத பாணிகளாக வந்தாங்க. தங்களுடைய விவசாய டிராக்டர் எடுத்துக்கிட்டு அப்படி அப்படியே வர்றாங்க.
மிகச்சிறந்த ஒரு அமைதியான அறவழி போராட்டம் தான் இது. நாளைக்கு நடந்து வந்தாலும் இதே நிலைமை தான் வரும். டிராக்டர்ல வர்றதுனால ஆணி வைக்கிறாங்க, நடந்து வந்தால் என்ன ஆகும்? கண்ணி வெடியை வச்சாலும் வைப்பாங்க போல இருக்கு. அப்போ இந்த நாட்டில் இந்த அரசை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்கிற சர்வாதிகார எண்ண ஓட்டம் மனநிலை அவங்களுக்கு இருக்கிறதுனால தான் இப்படி அந்த அடிப்படையான போராட்டத்தை கூட அவர்கள் நசுக்க பார்ப்பதனுடைய காரணமாக இருக்கிறது. எனவே விவசாயிகள் இதற்கெல்லாம் அஞ்சக்கூடியவர்கள் இல்லை. ஏற்கனவே நீங்க என்ன சொன்னீங்க பேச்சுவார்த்தையில, கடந்த முறையே 45,000 வழக்குகள் இருக்கு. விவசாயி மேல கார் விட்டு கொன்னது உங்க ஒன்றிய அமைச்சர், அவர் வீட்டு பையன். இன்னைக்கு வரலையும் அந்த ஒன்றிய அமைச்சர் பதவியில தான் இருக்கிறார், உங்க கட்சியில தான் இருக்கிறாங்க. நீங்க விவசாயிகள் மீது காட்டுகிற கருணை இதுவா, இல்ல விவசாயிகளுடைய போராட்டத்தை மதித்த அழகா இது? அப்ப இது எல்லாமே அவங்களுக்கு சந்தேகம் வருமா வராதா? எனவே தான் விவசாயிகள் திரண்டு நின்று இந்த போராட்டத்தை நடத்துவது, ஒன்றிய அரசுக்கு கேளாத அதனுடைய செவிகளுக்கு செவிப்பறை கிழிக்கிற விதத்தில் கேட்க வைப்பது என்று போராட்ட பாணியிலே இந்த நிகழ்ச்சி நடத்துகிறார். இப்போ இதில் அதிகம் வர்றது யாரு? ஒன்று பஞ்சாப், ஹரியானா விவசாயிகள் அதிகம். அதே போல ஊபி, உத்தரப்பிரதேச விவசாயிகள் நிறைய வர்றாங்க. இப்போ அங்கே கிளி பிடிக்கிறது. ஏன்னா உத்தரப்பிரதேசம் 80 இடங்கள், நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது 80 இடங்கள். நாளைக்கு என்ன ஆகுமோ? ஏன்னா முன்னாடி புல்வாமா தாக்குதலை காரணம் காட்டி எல்லாரையும் ஒரு திசை திருப்பி தேசபக்தியின் பெயரால் வாக்குகளை அறுவடை செய்தாயிற்று.
திசை திருப்பியாச்சு.
இப்போ எதை சொல்வது? ராமர் கோயிலெல்லாம் எடுபடாது. இப்போ ராமர் கோயிலுக்கு பிறகுதானே இந்த விவசாயிகள் கூடுகிறார்கள். ஆக இப்படியான நடவடிக்கை என்று சொன்னால் இது என்னவென்று சொல்வது?
இல்ல, என்ன காரணம் சார்? இப்போ விவசாயிகளோட கோரிக்கையை நிறைவேற்றிடலாமே. ஏன்னா தேர்தல் வரப்போகுது, 1.5 மாதம் தான் இருக்கு. அப்படிங்கும்போது நிறைவேற்றிடலாமே.
நிறைவேற்றலாம்னா 10 வருஷத்திலே நிறைவேற்றிருக்கலாமே. எதற்கு தேவையில்லாத ஆணி அந்த 3 சட்டங்கள், 3 வேளாண் திருத்த சட்டம் என்ன? ஒன்று, ஏற்கனவே இந்தியாவில் 15 ஸ்டாண்டர்ட் ஏக்கரா அல்லது 30 ஸ்டாண்டர்ட் ஏக்கரா தான் ஒருவன் நிலத்தை உச்சபட்சமாக வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சிருந்தா அது பினாமி ஆகிடும். அது பிடுங்கி நிலமற்றவர்களுக்கு கொடுக்கணுன்ற சட்டம் இருக்கிறது, நில உச்சவரம்பு சட்டம். இப்போ அதையெல்லாம் கொள்ளைப்புறமாக எடுத்துவிட்டு ஃபார்ம் லாஸ்ன்னு கொண்டு வர்றீங்க. அப்போ பெரும் பன்னாட்டு பகாசுர கம்பெனிகளுக்கு, மன்சோட்டோ போன்ற கம்பெனிகளுக்கு நாட்டினுடைய நிலத்தையும் விவசாயத்தையும் அடகு வைக்க நீங்கள் தயாராகிவிட்டீர்கள். அது அப்படி வந்துச்சுனாக்கா டெக்னாலஜிக்கல் ரெவல்யூஷன் வருங்கிறீங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, அமெரிக்காவில் 1960 வரலையும் பார்த்தீங்கன்னா 60% விவசாயிகள் இருந்தாங்க. 100க்கு 60 பேர் விவசாயிகள். இன்றைக்கு அமெரிக்காவுடைய விவசாயிகள் எவ்வளோ பேர் தெரியுமா? 2%. 58% இந்த சட்டங்கள் தான் காலி செய்தது. ஆக இந்த ஃபார்ம் லாஸ் வந்து விட்டால் அவங்களுக்கு வந்து அந்த மண்டிஸ் எல்லாம் நாங்கள் கொண்டு வர்றோம், அப்படி ஆக்குறோம், அந்த ஆதார விலை கிடைக்கும் அப்படின்னீங்க. இதே காஷ்மீர் ஆப்பிளுக்கு கிடைக்கலையே. அதானி தானே அங்கே போய் வாங்குறாரு மொத்த முகவராக. ஒரு கிலோ 38 ரூபாய்க்கு வாங்கி இங்கே எவ்வளவு ஆப்பிள்?
250 ரூபா, 300 ரூபா.
250 ரூபா 300 ரூபாய்க்கு வாங்குறோம். அப்படி என்றால் இந்த இடைத்தட்டில் யாருக்கு லாபம் போகிறது? அன்னைக்காவது இந்த இடைத்தட்டு வணிகம் செய்யக்கூடிய ஒரு 5000 10,000 குடும்பத்துக்கு போகும். இப்போ அதானிக்கு அல்லவா செல்கிறது?
எனவேதான் அதானியை காப்பாற்ற வேண்டும். தான் ஆடாவிட்டால் தான் சதை ஆடும் என்பதை போல உறவை விட நெருக்கமான அந்த நட்புக்கு, கார்பரேட் முதலாளிக்கு ஆதரவு தரக்கூடிய அந்த கொள்கையின் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய நாடகங்களை நடத்தி கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு என்று நான் கருதுகிறேன். நிச்சயம் இது விவசாயிகளுக்கு எதிரானது, மக்களுக்கு எதிரானது.
இத்தனை லட்சம் விவசாயிகள் வந்து இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க. இதை வந்து இந்த போராட்டத்தை வந்து மத்திய அரசு தாக்கு பிடிக்குமா சார்? ஏன்னா தேர்தல் வரப்போகுது.
அதாவது அதான் சொன்ன மோடிக்கா கேரண்டின்னு அவங்க பாட்டுக்கு முழங்கிக்கிட்டே இருக்காங்க. உஜ்வாலா திட்டத்தில் 10 கோடி பேருக்கு பயனாளியை கண்டு கொடுத்து விட்டோம், இலவச கேஸ் இணைப்பு கொடுத்து விட்டோம், இப்படி வரிசையாக போடுறாங்க. அதில் தான் விவசாயிகளுக்கு அப்புறம் பயிர் இன்சூரன்ஸை பற்றி பேசுகிறாங்க. வீடு 4 கோடின்றாங்க, அப்புறம் 2 கோடின்னு இறங்குறாங்க. இதெல்லாம் அவங்களுக்கே குழப்பம் இருக்குது. ஏன்னா செய்திருந்தால் தானே நாட்டில் இதெல்லாம் வரும். இப்போ அறிக்கை மட்டும்தானே.
வெறும் அறிக்கை மட்டும்தான்.
எனவே அது அவங்களுக்கே அந்த பிரச்சனை இருக்கிறது என்பது தெரிகிறது. எனவே தான் விவசாயிகளை வந்து ரொம்ப காலத்துக்கு ஏமாற்ற முடியாது. பிரச்சனை என்னன்னா, இந்த 10 ஆண்டுகள் 2014லேருந்து 2024 இந்த ஆண்டு வரை 1,00,474 விவசாயிகள் தற்கொலை செய்து இறந்து போயிருக்கிறார்கள். கடன் தான் பிரச்சனை. நீங்க மீண்டும் கடன் தர்றேங்கிறீங்க. பிரச்சனை என்னன்னா அவங்களுக்கு மானியம் தேவை. ஏற்கனவே 2,68,000 கோடி ரூபாய் யூபிஏ அரசுல விவசாயம், கல்வி, அதே போல சேம நலம், மருத்துவம், இதுக்கெல்லாம் மானியம் கொடுக்கப்பட்டது. உங்கள் ஆட்சியில் நீங்க எவ்வளவு பண்ணிருக்கணும்? 4 லட்சம் கோடி ஆக்கியிருக்கணும். ஆனா என்ன தெரியுமா, 1,63,000 கோடியாக சுருங்கி விட்டது. 100 நாள் வேலைக்கே வந்து காசு கொடுக்கல. பல இடங்கள்ல பிரச்சனை இருக்கு. அதுவும் ஆதாரோட இணைக்கிறேன் என்று பேர் வழி அதையும் இணைத்து கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு போனதையும் நிறுத்தி விட்டார்கள். அப்ப இது யாருக்கான ஆட்சி? வளங்கள் முழுவதும் கார்பரேட்டுகளுக்கும் அதானிக்கும் அம்பானிக்கும் அடகு வைத்தாயிற்று. நாடு கொள்ளை போய் கொண்டிருக்கிறது. எனவே தான் இதை எதிர்த்து இன்றைக்கு விவசாயிகள் இந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள். தாங்கள் உற்பத்தி செய்கிற பொருள்களுக்கு கட்டுப்படியான விலை இல்லை. இன்னைக்கு பாருங்க, வெங்காயம், சாம்பார் வெங்காயம் 100 ரூபா வித்துச்சு. இப்போ எவ்வளவு? 100 ரூபாய்க்கு 5 கிலோ தர்றேங்கிறான். 4 கிலோ 3 கிலோ என்கிற அளவிற்கு சென்று விட்டது.
இன்னைக்கு பூண்டு 400 ரூபா.
பூண்டு 400 ரூபாய் 500 ரூபாய்க்கு சென்று விட்டது. அப்ப ஒரு பக்கம் இந்த இம்பேலன்ஸான சிஸ்டத்தினால வாங்கக்கூடிய நுகர்வோர்களும் பாதிக்கப்படுறாங்க, விளைவிக்கிற விவசாயம் பாதிக்கிறான். ஒரே கல்ல 2 மாங்க அடிக்கிற கார்பரேட் ஆதரவு கொள்கை தான் பாஜகவின் கொள்கை. எனவேதான் இந்த கொள்கை கதவை மூடுகிற வரை தொடர் போராட்டங்களை நடத்தியாக வேண்டும் என்கிற முடிவுக்கு வருகிறார்கள். எனவேதான் இப்போது அவர்கள் எழுந்து வந்திருக்கிறார்கள்.
இன்று வந்து தேர்தல் பத்திர திட்டம் வந்து இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து இன்னைக்கு நிராகரிச்சிருக்காங்க. அந்த தேர்தல் பத்திர திட்டத்தினால இன்னைக்கு பிஜேபி வந்து பலாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்கா சொல்லப்படுது சார். இது எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இதுவரையிலையும் அந்த தேர்தல் பத்திரம் வந்த போதே நாங்கள் சொன்னோம், கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு தான் பேர் வழி டிமானிட்டைசேஷன் வந்தார். உண்மைதான், கருப்பு பணத்தை ஒழிச்சாரு, நல்ல பணத்தையும், கருப்பு பணத்தை வளர்த்துட்டாரு, நல்ல பணத்தை ஒழிச்சிட்டாரு.
ஒழிச்சிட்டாரு.
அந்த கருப்பு பணத்தை நவீன சித்து விளையாட்டு தான் இந்த தேர்தல் பத்திரங்கள். அதாவது ஒருத்தர் 2000 ரூபாய்க்கு மேல ஒரு அரசியல் கட்சிக்கு நீங்க நன்கொடை கொடுத்தா அது கணக்குல வரணும், அதை வெளிப்படையாக அறிவிக்கணும்னு ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தினுடைய சட்டங்கள்ல இருக்கு, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துல இருக்கு. 20,000 ரூபாய் வரைக்கும் தான் நேரடியாக பணமே வாங்கலாம். அது எல்லாத்தையுமே வெளிப்படையாக சொல்லணும், ஒவ்வொரு அரசியல் கட்சிக்குன்னு இருக்கு. ஆனா எத்தனை கோடி யாருக்கிட்ட இருந்துச்சுன்னு வந்ததுன்னு தெரியாம வாங்கலாம் என்கிற முறைக்கு இவர்கள் சென்று விட்டார்கள். உதாரணத்துக்கு ஒரு சாம்பிள் எடுத்துக்குவோம். வருகிற அத்தனை கோடி ரூபாயிலையும் 95 விழுக்காடு 90 விழுக்காடு பாஜகவுக்கு தான் போயிருக்கு. இப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு அந்த விற்கப்பட்ட அந்த எஸ்பிஐ உடைய எலக்டோரல் பாண்டில் 693 கோடி ரூபா பாஜகவுக்கு, வெறும் 79 கோடி ரூபா தான் காங்கிரஸுக்கு போயிருக்கு. அப்ப 2022-23 கணக்குல இதுதான் வந்திருக்கு.
2022-23 காலகட்டத்தில்
அப்ப இது எல்லாமே நீங்க தெளிவா பார்க்கணும். ஒண்ணு, இந்த பெரும் நிறுவனங்கள் ஏன் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி கொடுக்கணும்? ஏன்னா அந்த அரசியல் கட்சியினால அவங்க சகாயம் பெற்றிருக்கிறார்கள், ஆதாயம் அடைந்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏர் இந்தியாவை 120 ஃப்ளைட் இருந்துச்சு, 126 ஃப்ளைட்டு டாடா கிட்ட கொடுத்தீங்க. டாடா கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடியே 363 கோடி ரூபா வாங்கியிருக்கீங்களே, வெளில வந்துருச்சு. அப்போ ரொம்ப தெளிவா தெரியுதே. நீரவ் மோடி ஓடினாரு, அவர் சொன்னாரு, நான் உங்களுக்கு நன்கொடை கொடுத்து விட்டு தானே சென்றேன் அப்படின்னு அவரே சொன்னாரு. வெளியில போய் இங்கிலாந்துலேயே பேசினாரு. சோக்ஷி, மெகுல் சோக்ஷி சொன்னாரு. அப்போ ஃபிக்யூட்டிஸ்ன்னு நாட்டு மக்களை ஏமாற்றி விட்டு இங்கிருந்து நிதி குற்றத்திற்காக வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றவர்கள் கூட உங்கள் உதவி இல்லாமல் அவர்கள் செல்லவில்லை. உங்களுக்கு உரிய உண்டியல் காணிக்கையை அளித்துவிட்டு தான் சென்றிருக்கிறார்கள் என்றால் நவீன ஊழலின் பிறப்பிடமாக இந்த எலக்டோரல் பாண்ட் என்று சொல்லக்கூடிய தேர்தல் பத்திரங்கள் மாறி இருக்கிறது. எனவேதான் இதை எதிர்த்து பல்வேறு அமைப்புகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க. ஒரு நல்ல தீர்ப்பு வந்திருக்கிறது. அப்ப இந்த எலக்டோரல் பாண்டை காப்பாற்றணும்னா ஐடி சட்டத்துல மாத்துனீங்க, எலெக்ஷன் கமிஷனுடைய ரூல்ல மாத்துனீங்க, எல்லாம் மாத்துனீங்க. இப்ப எல்லாவற்றையும் எடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த வாங்கிய பணம் அத்தனையும் தேச உடைமையாக்கணுங்கிறேன். ஒரு கட்சியினுடைய உடைமை அல்ல, அது நாட்டினுடைய உடைமை. எனவே இப்படி எலக்டோரல் பாண்டில் பெறப்பட்ட அத்தனை பணம் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் அத்தனை பணத்தையும் உடனடியாக தேச உடைமையாக்குகிற வேலையை செய்ய வேண்டும். அதை செஞ்சா உண்மையிலேயே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இந்திய பாசம் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆனா அதை செய்ய நீங்கள் தயாரா? கேட்டிருக்கு 31ஆம் தேதிக்குள்ள ஸ்டேட் பேங்கு அந்த
கிட்டத்தட்ட 15 நாள் தான் கெடு.
ஆமா அனைத்து தகவல்களையும் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும். தேர்தல் ஆணையத்தில் உங்களுக்கு வேண்டிய ஆளா போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதனாலதான் தேர்தல் ஆணையத்தை மாற்றுகிறார்கள், ஏற்றப்பட்டிருக்கு.
இல்ல, அதற்கான மசோதாவும் இயற்றப்பட்டது இல்ல.
அப்ப இதெல்லாம் இணைச்சு பாருங்க. இப்ப தேர்தல் கமிஷன் என்ன நடவடிக்கை எடுக்கும்? மீண்டும் மறுபடியும் நம்ம கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழலும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஊழலின் மொத்த உருவம்தான் இந்த தேர்தல் பத்திரங்கள். அந்த தேர்தல் பத்திரங்கள் நாட்டில் இருக்குமேயானால் தேர்தல் பத்திரமாக இருக்காது, தேர்தலை அழித்து விடும். எனவே நாட்டு மக்கள் இந்த எல்லா விஷயங்களையும் உள்வாங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்க இந்த நேரத்துல தான் ராமனுக்கு ஆலயத்தை கட்டி அங்கே கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இன்னொரு நாட்டிலையும் ஒரு கோயிலை கட்டி ஒரு இஸ்லாமிய நாட்டில் போய் பண்ணிட்டு வந்தீங்க. அப்பயாவது கொஞ்சம் நல்ல புத்தி வரக்கூடாதா? இஸ்லாமிய நாட்டில் ஒரு இந்து கோவிலை கட்டி திறப்பு விழாவுக்கு உங்களை அழைக்கிறார். ஆனால் இந்து நாடு என்று சொல்லப்படுகிற இந்த நாட்டில் இருந்த மசூதியை இடித்து விட்டு அங்கேயும் திறப்பு விழா நடத்துகிறீர்கள். மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே மத வெறியும் வகுப்பு வெறியும் ஒருபோதும் மக்களுக்கு எந்த பயனையும் தராது. மாறாக மக்களுடைய வாழ்வாதாரத்தை தான் அழிக்கும். அது ஹிட்லர் காலமாக இருந்தாலும் சரி, முசோலினி காலமாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லாம் மக்களுக்காக முழக்கமிட்டார்களே தவிர அடிப்படையில் கார்பரேட்டுகளுக்கு தான் நின்றார்கள். ஹிட்லரும் அதை தான் செய்தார். பெரும் முதலாளிகளினுடைய குரலாகத்தான் அவர் ஒலித்தார். முசோலினி அதைத்தான் செய்தார். அதைத்தான் இந்திய வகைப்பட்ட பாசிசவாதியான பாஜகவும் நம்முடைய பிரதமரும் அதே வேலையை அச்சரை பெறாமல் இன்றும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த தேர்தல் பத்திரத்தை வைத்து கொண்டு பல மாநிலங்களை வந்து இன்னைக்கு விலைக்கு வாங்கினதா சொல்லப்படுது சார். அது எந்த அளவுக்கு உண்மை? ஏன்னா இன்னைக்கு இப்போ ரீசெண்டாக கூட காங்கிரஸை சேர்ந்த ஒரு
இது மற்றவங்க சொல்ல வேண்டியதில்லை, சுப்பிரமணிய சுவாமியே சொல்லியிருக்கிறார். எந்தெந்த மாநிலங்களில் எப்படியெல்லாம் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது, எம்எல்ஏக்கள் எவ்வளவு விலை கொடுக்கப்பட்டார்கள், 274 அப்படின்னு சொன்னாங்க. இப்போ 410 எம்எல்ஏக்கள் என்று பேசப்படுகிறது. இப்போ இது எல்லாம் பேசுகிறார்கள் என்றால் அது அந்த மொத்தமாக பேசி ஒரே கட்சி ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கிற கட்சி தான், அவங்க தான் இன்னைக்கும் போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஒரு பக்கம் தேர்தலுக்காக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிறார்கள், இடி அவங்களுக்கு அணி சேர்ந்திருக்கிறது. அவங்களோட அவங்க தேர்தல் அணியை என்டிஏவே என்னன்னா இடி, அதே போல தேர்தல் ஆணையம், சிபிஐ, இன்கம் டேக்ஸ் ஆபீஸ், இது எல்லாமே அவருடைய தேர்தல் அணியாக இருக்கிறது. அவங்க நிதிஷ்குமாரோட ஆட்சி எது கூட்டணியில் இருக்கிறாங்க அல்லது வேறு சில கட்சிகளோட கூட்டணியில் இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. உண்மையான கூட்டணி இதோடு தான் இருக்கிறார்கள்.
இல்ல பாஜக கொண்டு வந்த திட்டங்கள் வந்து அவங்களுக்கே இப்ப எதிர்மறையா போய் நிக்குது. இது எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா இப்ப நீங்க சொல்ல போனா தேர்தல் பத்திரமா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு சட்ட திட்டங்களா இருக்கட்டும், இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு விவசாயிகள் போராது எல்லாமே அவங்க கொண்டு வந்த சட்டம் தாங்க, அவங்களுக்கே எதிர்மறையா போகுது. இப்ப இதை வந்து எப்படி பிஜேபிக்கு வந்து வரப்போற நாடாளுமன்ற தேர்தல் வந்து எதிராக போகும்னு நினைக்கலாமா? எப்படி?
நிச்சயமா வினை விதைத்தவன் வினைதான் அறுக்க வேண்டும். வெறுப்பை விதைத்த ஒரு அரசியலுக்கு சொந்தக்கார கட்சி பாஜக, RSS. எனவே நாட்டு மக்களுடைய நல்லிணக்கத்தை சிதைத்து அதன் மூலம் அரசியல் ஆட்சி அதிகாரம் என்கிற அந்த ஒற்றை இலக்கில் செயல்பட்டது. எவ்வளவு காலம் நீங்கள் இதையே செய்ய முடியும்? அதற்கும் ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட் உண்டு இல்லை, அதற்கும் ஒரு முற்றுப்புள்ளி உண்டல்லவா? எனவே தான் இப்போது அதற்கான காலம் வந்து விட்டதாக நினைக்கிறேன். நீங்கள் அளித்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை. இப்போ கூட வெள்ளை அறிக்கை அது இதெல்லாம் வெளியிட்டீங்க. வெள்ளை அறிக்கை என்பது என்ன? நீங்கள் செய்யாத தோல்விகளை வெள்ளையடித்து மறைப்பதற்கு பயன்படுத்துறீங்க. முந்தைய யூபிஏ அரசினுடைய அறிக்கையை தான் நீங்கள் வெளியிட்டீர்களே தவிர இந்த ஆண்டு கருப்பு பணம் எவ்வளவு பிடித்தீர்கள் சொல்ல தயாரா? பட்டியல் விடுங்களேன், கொண்டு வாங்களேன்.
ஆனால் உங்க ஆட்சி காலத்தில் எத்தனை பொதுத்துறை நிறுவனங்களை விற்றீர்கள்? பெட்ரோல் டீசல் மீது போடப்பட்ட 9 முறையான செஸ் வரியின் மூலம் திரட்டப்பட்ட பணம் எவ்வளவு? அது எங்கே போனது? அதை எவ்வாறு செலவு செய்தீர்கள் சொல்லுங்க. ஸ்டிமுலேட் பேக்கேஜ்னு சொன்னீங்க, 1,70,000 கோடி ரூபாய் எத்தனை கார்பரேட்டுகளுக்கு பங்கு போட்டு கொடுத்தீர்கள்? அது என்ன ஆனது? இந்த 10 ஆண்டுகளில் 25 லட்சம் வரா கடன்களை, கார்பரேட்டுகளுடைய வரா கடன்களை தள்ளுபடி செய்தீர்களே, இதனால் பயன்பெற்றது யார்? சாதாரண மக்களுக்கு என்ன கிடைத்தது? அப்ப இதெல்லாம் பட்டியல் போட வேண்டியது. இதில் எல்லாம் நீங்கள் செயல்பட்டிருக்க வேண்டும். இதுல எல்லாம் ஒரு ஆணியும் புடுங்காத நீங்க இப்போது வெள்ளை அறிக்கை வெளியிட்டு விட்டோம், இந்த 10 ஆண்டுகளில் தான் பொருளாதாரம் வளர்கிறதுனா சுப்பிரமணிய சாமி சொல்லிட்டாரு, உங்களுடைய இது 1974 உள்ள அந்த வளர்ச்சி நிலையில் தான் இருக்கிறதே தவிர 2004 to 14 அந்த இருக்கிற ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அந்த நிகழ்ச்சி நிரல்ல உள்ள எக்கனாமிக் டெவலப்மெண்ட் என்பது இல்லவே இல்லை. நீங்க மிகப்பெரிய அளவுக்கு சீரழிந்திருக்கிறது, உங்கள் காலத்தில் பொருளாதாரம் சீரழிந்திருக்கிறது, டிக்ளைன்டு என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்போ நீங்க கோவிட் காலத்தை சொல்றீங்க, கோவிடுக்கு முன்பே இது ஆரம்பித்து விட்டது என்கிறார். கோவிடுக்கு முதல் ஆண்டே வந்து மிகப்பெரிய அளவுக்கு என்ன கன்சப்ஷன் குறையுதுன்னா என்ன, வாங்கும் சக்தி இழந்து விட்டார்கள், வருமானம் இல்லை, வேலைவாய்ப்பு இல்லை. விளைவு என்ன? எந்த பொருளும் விற்கல, 10 ரூபா 5 ரூபா பிஸ்கட்டு கூட விற்கல, அதுவும் தொழில் நகரங்களில் விற்கல. அப்ப இது எல்லாமே எதை காட்டுகிறது? எனவே தான் இப்போது புதிய கதைகளை உருவாக்குவதற்கு என்னென்னமோ யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மையில் மக்கள் மத்தியில் இது எடுபடுமா என்றால் மதவெறி பிரச்சாரத்துக்கு மட்டும்தான் நீங்கள் பழக்கப்பட்டவர்கள். இந்த மாதிரியான பிரச்சாரம் மக்கள் ஏற்க மாட்டார்கள். ஏன்னா இன்னைக்கு ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, யதார்த்தம். அந்த யதார்த்தம் உங்களுக்கு எதிராக இருக்கிறது, அதான் உண்மை.
இல்லை, இதெல்லாம் பிரதிபலிக்குமா சார் வரப்போற தேர்தலில்? ஏன்னா இப்ப தென்னிந்தியா பொறுத்தளவு தான் பிஜேபி மேலே பலத்த எதிர்ப்பு இருக்கு.
100%
ஆனா வட இந்தியா பொறுத்தளவு இன்னைக்கு வந்து ஸ்ட்ராங்கா தானே இருக்காங்க
100% பிரதிபலிக்கும். ஆனால் அந்த இவிஎம்களை மாற்றணும். ஏன்னா குறைஷி சொன்னது உங்களுக்கு தெரியும்ல, அவர் முன்னாள் தேர்தல் ஆணையர், அவர் சொன்னார், நாங்கள்லாம் எங்கள் காலத்தில் இருக்கிற அந்த இவிஎம் மிஷினை எல்லாம் தேர்தல் இல்லாத காலத்தில் இராணுவ கட்டுப்பாட்டில் கொடுத்துருவோம், இராணுவத்திட்டம் ஒப்படைச்சிருவோம், அப்புறம் தேர்தல் வர்ற போது எடுப்போம், இதுதான் நடக்கும். ஆனால் இப்போ தனியார் கம்பெனிகிட்ட கொடுக்குறாங்க. அப்படி வருகிற இவிஎம் மிஷினை வெளியிலிருந்து இயக்கலாம், மாற்றலாம். நான் சொல்லலைங்க, தேர்தல் ஆணையர், முன்னாள் தேர்தல் ஆணையர் சொல்லிட்டாரு.
சொல்லியிருக்கு.
இன்றைய தேர்தல் ஆணையர் காதில் விழாத போல் அமைதியாக இருக்கிறார்கள். உலகத்தில் 98% நாடுகளில் இவிஎம் பயன்படுத்தல. இவிஎம் கண்டுபிடித்த ஜப்பானை தூக்கி எறிந்து விட்டது. இவ்வளவு பெரிய வாக்கு எண்ணிக்கை உள்ள அமெரிக்காவிலும் இது இல்லை, வாக்குச்சீட்டுக்கு வந்து விட்டார்கள்.
வாக்குச்சீட்டு தான்.
ஏன் இந்தியாவில் வைத்திருக்க வேண்டும்? அப்போ சந்தேகம் வலுப்படுகிறது. எனவே நீங்க வடபுலத்திலே வெற்றி பெறுவதற்கு ஒரு பக்கம் நீங்க மதவெறி கருத்துகள் அப்படின்னு நம்ம சொன்னாலும் அங்க கல்வி அறிவு இல்லை, விழிப்புணர்வு இல்லை என்பதை காரணமாக எடுத்துக்கொண்டாலும் மறுபுறத்திலே இவிஎம்களும் வேலை செய்து கொண்டிருக்கிறது என்கிற சந்தேகம் வளர்த்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கடந்த ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பே உச்சநீதிமன்றம், இதே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னிச்சு, விவி பேடு வேணும், விவி பேடா என்னன்னு, விவி பேடு துண்டு சீட்டுகள்ல எண்ணி தான் நீங்க முடிவுகளை அறிவிக்கணும்னு சொன்னது. 100% தொகுதியில.
அந்த ஆண்டு 2019 10% நீங்க எல்லா பூத்துகள்லையும் 10% பூத்துகளில் அதை பயன்படுத்தணும்னு பயன்படுத்தல. அதுக்கு பிறகு வருகிற தேர்தல், இப்போ 5 மாநில தேர்தலில் கூட இதை தான் எல்லாத்தையும் விவிபேடோட இணைச்சிருக்கணும், இணைக்கல. இப்போ வரப்போகிற தேர்தலுக்கு அதுக்கான முனைப்புகள் இல்லை. அப்போ இது எதை ஒரு வலுவான ஐயத்தை நாட்டு மக்கள் மத்தியில் ஏற்படுத்துகிறது. எனவே இந்த மாதிரியான டெக்னாலஜி என்ன சொல்றோம்ல, டெக்னிக்கல் விஷயங்கள்ல தான் அவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்களே தவிர உண்மையில் மக்கள் மத்தியில் அவர்களுக்கு எந்த விதமான செல்வாக்கும் இல்லை. அதான் உண்மை.
ஒருவேளை வரப்போற நாடாளுமன்றத்தில் மீண்டும் பிஜேபி வந்து என்ன நடக்கும் சார் இந்தியாவில்?
ஒருவேளை அப்படி வந்தா இந்தியா இந்தியாவாக இருக்காது. அநேகமாக இப்போதே ஆமா, கருத்து கணிப்பு அல்லது கருத்து திணிப்பு.
கருத்து கணிப்பா தான் சொல்லப்படுது, மீண்டும் பிஜேபி தான் வரப்போகுது அப்படின்னா. கணிப்பு.
அதாவது ஒரே ஒரு உதாரணத்தை எடுத்துக்கலாம். ராமர் கோவில் அநேகமாக எல்லா ஊடகங்களும் கொண்டாடி தீர்த்து விட்டது. உலகமே வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சின்னு. ஆனால் பாபர் மசூதியை இடித்த போது இது இந்தியாவின் அவமானம் என்று போட்ட அதே இந்தியா கூட இன்னைக்கு அது வரலாற்று சின்னம் என்று சொல்கிறது. மீடியா எங்கே சென்று கொண்டிருக்கிறது? ஜனநாயகத்தின் நான்காவது தூண் நாய்களைப் போல நக்கி பிழைக்க துவங்கிவிட்டது. எனவே விளம்பரம் தருவார்கள் என்பதற்காக எல்லாவற்றையும் சீரணித்து விட்டு வெறும் விளம்பரத்தை மட்டுமே அவர்களுக்கு செய்தியாக இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஊடகம் அதர்மத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஊடகம் இன்னைக்கு தர்மத்தில் இல்லை, ஊடக தர்மமே இல்லை, ஊடக அதர்மத்திலே வீழ்ந்து விட்டது. எனவேதான் இப்படிப்பட்ட பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. அதுவும் சொல்ல போனா RSS நபர்கள் பயன்படுத்துகிற அந்த வாட்ஸ்அப் குரூப் தகவல்கள் இருக்குல்ல, ஃபேக்ட் நியூஸ், அந்த ஃபேக்டரியில வர்ற செய்தியை தான் இன்றைக்கு ஊடகங்களே ஊதி பெருக்கி காட்டுகிறார்கள். நிச்சயமாக இதை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு போராட்டம் தேவையாக இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற ஜனநாயக சக்திகள், இடதுசாரிகள் அனைவரும் ஒருங்கே நின்று இதை எதிர்த்து முறியடிப்பார்கள். அந்த காலம் வெகு விரைவில் வரும் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக இந்த தேர்தலில் அவர்கள் வெற்றி பெறவே முடியாது. அது நாட்டு மக்கள் மத்தியில் இருக்கிற எழுச்சி, கோபம், அதனுடைய அடையாளமாகத்தான் இந்த தேர்தலை பார்க்கிற போது நிச்சயமாக மோடி அரசு வீட்டுக்கு அனுப்பப்படும் என்பது தெளிவாக தெரிகிறது.
தொடர்ச்சியாக சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
வணக்கம்.